Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாருக்கும் இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். 2025 எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க ஸ்ரீ மகாபெரியவாளை பிரார்த்திச்சுண்டு இன்னைக்கு நெத்திக்கு இட்டுக்கிறத பற்றி பார்க்கலாம். எல்லாரும் நெத்திக்கு இட்டுக்கிறதையே ஒரு இதுவாக பார்க்குறா, ஃபேஷன் கருதி ரொம்ப சின்னதாக இட்டுக்கிறா. அதை சில பேர் இட்டுக்கிறதே இல்லை, வழக்கத்திலேயே வச்சுக்கிறது இல்லை. அது என்னமோ ஒரு பெரிய கௌரவம் மாதிரி. அந்த பொட்டு வச்சுக்கிறதே அதோட ஆன்மீகமும் அறிவியலும் அதில் நிறையா சம்பந்தம் இருக்கு. கோவிலுக்கு போனால் விபூதி, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் இட்டுக்கிற வழக்கம். இது ஒருத்தர் பிரசாதம் வலது கையில் கொடுக்குறா அப்படின்னா அந்த வலது கை மோதிர விரலால் அந்த உள்ளங்கையில் இருக்கிற குங்குமத்தை எடுத்து நெட்டி புருவத்தில் வச்சுக்கணும். நெட்டி புருவத்தில் நீ பொட்டு வச்சிருந்தாலே உன்னை யாரும் ஈஸியாக வசியம் பண்ண முடியாது. இது ஒரு மெயின் ரீசன். அப்புறம் அதே போல் அந்த சைஸு பொட்டு கண்ணுக்கு தெரியாமல் இத்துணுண்டு அந்த மாதிரி வச்சுக்கிறது. விபூதி இட்டுண்டா அதில் என்னமோ கௌரவ குறைச்சல் மாதிரி. விபூதி, சந்தனம், குங்குமம், அதை தவிர திலகம் இருந்தால் திலகம் உண்டு. இது எல்லாமே இட்டுக்கணும். இதுக்கு வெக்கப்படவோ இது பண்ணவோ நாம கூடாது. இது அதே மாதிரி தான் தலையில பூ வச்சுக்கிறதும். ஸ்டைலாக எனக்கு இத்தினோண்டு கொடுன்னு சொல்கிறோம். அதுக்கும் நிறையா மகிமைகள் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, அறிவியல் பூர்வமான உண்மைகள்லாம் இருக்கு. அதே மாதிரி திருமண் இட்டுக்கிறதும், ஆள்காட்டி விரல் அடுத்தவா கிட்ட நெத்தியை காட்டக்கூடாது, நீ எனக்கு இட்டு விடுன்னு. ஆள்காட்டி விரல், இந்த மற்ற குச்சி, நகம் அதை வச்சுட்டெல்லாம் யூஸ் பண்ணி, வெள்ளி கம்பியெல்லாம் வச்சுட்டு இருப்பா, அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணி இட்டுக்க கூடாது. அதுக்குன்னு தனியாக டப்பா இருக்கும். நாம கட்டி வச்சுட்டு இருப்பா, ஸ்ரீசூர்ணம் வச்சுட்டு இருப்பா. யார் யாருக்கு எப்படி எப்படி அளவு அது கூட இருக்கு. யூ ஷேப்பு, வி ஷேப்பு எல்லாத்தையும் இட்டுண்ட உடனே மகாலட்சுமி தாயாரை நினச்சிட்டு மஞ்சள் கீழே அடியில் வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். திருமணம் இட்டுக்கிறதுக்கு வெக்கப்படவே கூடாது. இது நமது சின்னம். வேற யாரானு ஏதானு பண்றதுக்கு யோசிக்கிறாளா? முஸ்லீம் குல்லா போட்டுக்க யோசிக்கிறாளா? கிறிஸ்துவர்கள்லாம் மாலை போட்டுக்கிறதுக்கு, அந்த சிலுவை செயின் போட்டுக்கிறதுக்கு வெக்கப்படுறாளா? இந்துக்களான நாம தான் இந்த விபூதி, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் இட்டுக்கிறதுக்கு யோசிக்கிறோம், தயங்குறோம். அதுக்கு ஏனோ ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறோம். நாம எல்லாரும் சேர்ந்து இந்த புது வருஷத்துலேருந்தான்னு நமக்கு பிடிச்ச மாதிரி ஜவ்வாது கலந்த விபூதி, தாழம்பு குங்குமம் அந்த மாதிரி நாம தரிச்சுக்க பழக்கிக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு அதை சொல்லி கொடுக்கணும்.
அதை நீங்க பழக்கத்துல நீங்க பெரியவா செஞ்சாதான் அந்த குழந்தைகள் அதை பார்த்து அதை கத்துக்கும். இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அறிவியல் ரீதின்னா உன்னோட மூளைக்கு போற அந்த சுரப்பி அங்கதான் இருக்கு. அதனால அதை தூண்டுறதுக்கு, குளுமையா வச்சுக்கிறதுக்கு இப்பேற்பட்ட அறிவியல் கலந்த உண்மை நம்ம இந்து தர்மத்துல சாஸ்திரத்துல கண்ணுக்கு தெரியாத அப்பவே நம்ம முன்னோர்கள்லாம் ஒரு ஒரு சாஸ்திரமும் சாஸ்திரங்கிற பேர்ல எல்லாம் செஞ்சிருக்கா. அதுக்கு பின்னாடி அறிவியல் சூட்சமும் இருக்கு. நாம அதெல்லாம் கேட்காம அலட்சியம் பண்ணிட்டு போயிடுறது. நம்ம இந்த ஆறு குளத்துல போய் குளிக்கிறது, நன்னா முங்கி குளிக்கிறது, நிதம் தலைக்கு குளிக்கிறது, அந்த பழக்கம்லாம் இருந்தது. உடல் சூடு தணியும், மண்டை கொதிப்பு அடங்கும் அப்படின்னு அழுக்கு போகும். இவ்வளவு சாஸ்திரமும் தினம் செஞ்சுட்டு இருந்திருக்கா அந்த காலத்துல. இப்போ நாம ஆறு குளம் ஏரின்னு நாம போக வேண்டாம், அந்த இருக்கிற இடமே தெரியல, எல்லா இடமும் வந்தாச்சு, அது வேற விஷயம். தண்ணி இருக்கிற இடத்துக்கு நாம போயிட்டோம், தண்ணி நம்ம இடத்துக்கு வந்துடுத்தோம். ஆனா சொல்றோம் வெள்ளம் வந்துடுத்தோம், வெள்ளம் வந்துடுத்தோம், வெள்ளம் வந்துடுத்தோம். தண்ணி இருக்கிற இடத்துக்கு நீ போய் அப்பார்ட்மெண்ட்டா கட்டிட்டு நீ மேலே போய் உட்காண்டேன்னா தண்ணி எங்க போகும் பாவம்? தண்ணி இல்லைன்னா நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்றோம். அதே மாதிரி நாம யார் நம்ம சாஸ்திரத்துல நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காலோ அதை கேட்டு நடந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்கும். ஆள்காட்டி விரலை கொண்டு நீ இட்டுக்க கூடாது. அதே மாதிரி மோட்சம் கிடைக்கணுங்கிறவா இந்த நடுவிரல், மோதிர விரல், நடுவிரலையும் யூஸ் பண்ணக்கூடாது, மோதிர விரல் தான். மோதிர விரலும் கட்டை விரலையும் வச்சுண்டு விபூதி இட்டுப்பா. சுண்டு விரல் யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் விபூதி இட்டுக்கிறவா அப்படியே இட்டுக்கணும். இன்னொரு கையில மாத்தி விரலிட்டு இட்டுக்கிறது அதெல்லாம் கூடாது. இப்படி இப்படி தொட்டு குங்குமம் வச்சுக்கணும். இப்படி விபூதி போட்டான்னா அப்படியே இட்டுக்கணும். இதுதான் நம்ம சாஸ்திரம். அதே மாதிரி திருமண் இட்டுக்கிறவாலும் விரலை வச்சுன்னு தான் யூஸ் பண்ணிக்கணும். அடுத்த இந்த ஸ்டிக்குக்கு சாம்பிராணி, ஊதுபத்தி அடிக்காம்பு, இதுதான் எல்லாரும் யூஸ் பண்ணுவா. அதை அவெல்லாம் ஏன் அதை யூஸ் பண்றான்னா அவ ரெகுலரா செய்யறதில்ல. அந்த சின்னங்கள் எல்லாம் நமக்கே நம்ம நம்ம எல்லைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு அதை ஒதுக்கி வச்சிடுவா. அமாவாசை திதி தர்ப்பணம் அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது மட்டும் நன்னா பட்டையா நீர்ல குழைச்சு விபூதியை போட்டுப்பா. நீர்ல குழைச்சு விபூதியை போடணும். ரெண்டு தோல், கண்ணம், நெஞ்சு, ரெண்டு கை, இந்த ஆமை, இந்த மணிக்கட்டு விபூதிக்கும் சரி, திருமணிட்டுக்கிறவாளுக்கு நெஞ்சு குழி, நெத்தி, நெஞ்சு, நாபி, அதே மாதிரி கழுத்து, முதுகு, அந்த சைஸ் முதற்கொண்டு அவ சொல்லியிருக்கா. நாம நம்ம குருமார்கள் கிட்ட, நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டிகள் கிட்ட கேட்டு இதை தெரிஞ்சு அவசியமா அவசரமா எல்லாரும் இந்த சயின்ஸ் கருதியான நம்ம உடல் நலத்தை கருதியான இதை இட்டுக்க வேண்டிய கட்டாயம் தருணம் இது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி பதிவுகளை நீங்க எல்லார்கிட்டையும் எடுத்துட்டு போகணும், அது இன்னொரு விஷயம். இந்த பதிவு எல்லாருக்கும் ரொம்ப வேணுங்கிற மாதிரியான பதிவு. அதனால யாரும் ஸ்கிப் பண்ணாம பார்த்து அதை புரிஞ்சுண்டு அதோட சம்பந்தப்பட்ட வேற என்ன சந்தேகங்கள்ங்கிறத பார்த்து நீங்க தெரிஞ்சுண்டு அதை ஃபாலோ பண்ணிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதிவு வழக்கம் போல உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.